மக்களே, ஒரு வாரத்துக்கு வலைக்கே போகல. ஒரு வாரமாக வீட்டில் தான் இருந்தார். நேற்று தான் வலைக்கு போனார். அது நைட்டு சரியான காற்று அடிச்சிச்சு. நைட்டு வீட்டுக்கே வரல எங்கள் வீட்டுக்காரர். நேற்றே சாப்பாடு கொண்டுனே போயிட்டார், அங்கேயே இருந்து சாப்பிட்டு வரேன்னு. வலையை அதை எடுத்துட்டு ஏற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிப்போச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்றினான்னு சொல்கிறாரு. நைட்டெல்லாம் தூங்கலை நான். ஃபுல்லாக வலையெல்லாம் முறுக்கின்னு மறுபடியும் இறங்கி நைட்டு தண்ணியில் இறங்கி எல்லா வலையும் ஒதுரி மறுபடியும் வலை வச்சு விட்டேன். அது திருப்பி காலையில் எடுத்தாரும் போது சரியான பாசி, வலையெல்லாம் நிறைய பாசி ஆகிப்போச்சு. அவர் அங்கே தண்ணியில் நிற்கும் போது அவங்க கழுத்துக்கு இருக்க தண்ணியை போட்டு அவ்வளோ வெயிட்டும் தூக்கி ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாராம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாசி அதிகமானால எல்லா வலையிலும் சரியான பாசி ஆகிப்போச்சு. இந்த பாசிலேருந்து ஒதுரி எடுக்க முடியல. காலையில் 7 மணிக்கு வந்தவரும் நாங்கள் 11 மணி வரைக்கும் வலை தான் ஒதுரி நிற்கிறோம். இந்த வலையெல்லாம் பாருங்கள், அந்த வலையெல்லாமும் ஃபுல்லாகவும் பாசி தான். அப்படி எப்படி அதை ஒதுரி எடுக்கிறது பாருங்கள், ரொம்ப பாசியாக இருக்குது. அது ரொம்ப கஷ்டமாக சொல்கிறாரு. என்னத்துக்கு ரொம்ப எனக்கு உயிரே போகுது, எனக்கு வலைக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இந்த ஜல்லி பீஸ் பாருங்கள், அந்த 8 கால் மாதிரி 8 கால் இருக்குது. அது கடமா மாதிரியும் தெரியுது, அப்புறம் ஆமை மாதிரியும் அந்த சைஸ்லையும் தெரியுது. அப்படி அழகாக இருக்கும் பாருங்கள், அது ஷைனிங்காக இருக்குது கையில். நாங்கள் அது வேலை இல்லைன்னா அது வச்சுன்னு கூட விளையாடுவோம். போட்லேயே கூட நல்லா கையிலே வச்சு வச்சு பார்ப்போம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது அப்படியே கால் காலாக எறா மாதிரி தொங்குற மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு கடமா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி கூட சாப்பிடுவாங்களாம். அது ஒரு கடமா ஜல்லி பீஸு. ஆனால் இது வந்து அது கீழே போட்டுருவாங்க. இதை தண்ணியில் தூக்கி போட்டு பாருங்கள். இந்த வலையை பாரு, ஒதுரி எடுக்க ஒதுரவே முடியல. அது ஒரு பக்கம் கை கால்லாம் வலிக்குது பயங்கரமாக. இது ஒதுரி எடுக்கவும் கஷ்டமாக இருக்குது. பிடிச்சிருந்தா சக்ஸஸ் பண்ணுங்க மக்களை, பிடிக்கலனாலே.